இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு தேடல் இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் பல தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொரு மனிதரின் துன்பங்களும் வெவ்வேறு நிலையை கொண்டது. ஒவ்வொருவரின் வலியோடு மற்றவரின் வலியை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆகவே தான் பலரால் மற்ற மனிதரின் வலி, உணர்வு, வேதனை, துன்பம், இன்பம் இவற்றை புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். அன்னா தனக்கு குழந்தை இல்லை என்ற வேதனையை ஆண்டவர் முன்பு முணுமுணுத்தவராக கொட்டிக் கொண்டிருக்கின்றார். இதனை பார்த்த குரு ஏலி அவள் மது அருந்திவிட்டு பிதட்டுகிறாள் என்று எண்ணுகின்றார். இதுதான் இன்றைய நிலைமையும் கூட. நம் குடும்பங்களிலும் பல நேரம் ஒருவரின் செயல்பாடுகள், வெளிப்புற தோற்றங்கள் தவறாக மதிப்பிடப்படும். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முன்வரமாட்டார்கள். சில மேலை நாடுகளில் மனைவி குழந்தை பெற்றுக்கொள்ளும் நேரம் கணவனும் அந்த அறைக்குள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போதுதான் தன் மனைவி படுகின்ற வேதனையை அவன் புரிந்து கொள்ள முடியும் என்று இந்த நிலையை பின்பற்றுகிறார்கள். குரு ஏலி தன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்பதற்காக அன்னா கோபப்படவில்லை. தன் கணவரிடமும் குரு ஏலியிடமும் தன் வருத்தத்தை பதிவு செய்கிறார். தனது உள்ளத்தில் இருந்த வலியை வெளிப்படுத்துகிறார். இதை அவர் கணவர் கேட்டு அவள் உணர்வுகள், ஆசைகள், சவால்கள் அனைத்தையும் புரிந்து கொள்கிறார். இதுதான் இன்றைய சமுதாயத்தில் வாழும் குடும்பங்களிலும் இருக்க வேண்டிய ஒன்று. செவிமடுப்பது. கணவர் தன் மனைவியின் உணர்வுகள், கனவுகள், ஆசைகள், சவால்கள் இவைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். அதேபோன்று மனைவியும் தன் கணவரின் உணர்வுகள், கவலைகள், கனவுகள், ஆசைகள், சவால்கள் இவைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். இறுதியாக அனைத்தையும் இறைவனிடம் கையளிக்க வேண்டும். ஆண்டவர் விரும்பினால் அது நிகழட்டும். நான் என் விருப்பத்தை தெரிவித்து விட்டேன். ஆண்டவரே, உமக்கு விருப்பம் இருந்தால் நடக்கட்டும் என்று ஒப்புக் கொடுக்க வேண்டும். இதேபோல் இன்றைய நற்செய்தியில் இயேசு அனைத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவராக தன்னை வெளிப்படுத்துகிறார். இறை வார்த்தையை போதிப்பவராக மட்டும் அல்லாமல் தீய ஆவிகள் மீதும் அவருக்கு அதிகாரம் உண்டு என்பதை செயல்கள் மூலம் வெளிப்படுத்துகிறார். இன்று இந்த உலகில் தீய ஆவியின் தூண்டுதல் அதிகமாக இருக்கிறது. பொறாமை கொள்வது, வெறுப்பது, பிறரை பலவீனப்படுத்துவதற்காக அவர்களை அவமானப்படுத்தும் நோக்குடன் மிக கேவலமாக விமர்சிப்பது போன்ற செயல்கள் இன்னும் பல தீமையின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் இயேசு இன்று நம்மிடம் கேட்பது, உங்கள் உள்ளத்தை தீமையின் கூடாரமாக மாற்றிவிடாதீர்கள். தீமையை அகற்றுங்கள், மகிழ்ச்சி பெருகும். பொறாமையை அகற்றுங்கள், உறவுகள் பெருகும். இறைவன்தான் எனது கதையின் கதையாசிரியர் என்பதை உணர்ந்து வாழ்வை அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.